வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது திருவிடந்தை அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுடைய குளம் தான் இப்ப நீங்க பார்த்தது. இந்த இடத்துல இருந்து இந்த பகவத்கீதைய நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கு. பகவத்கீதையில பதினெட்டு அத்தியாயங்கள் இருக்கு, எழுநூறு ஸ்லோகங்களா இருக்கு. அதுல முதல் அத்தியாயமாகிய அர்ஜுன விஷாத யோகம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இது வரைக்கும் ஐந்து ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆறாவது ஸ்லோகம் பார்க்கணும். இந்த அத்தியாயம் முழுமையுமே என்ன விவரிக்குது அப்படின்னா, அந்த போர்க்களத்துல என்னென்ன காட்சிகள் நடந்துட்டு இருக்கு, போர்க்களத்துல எப்படி படையினர் எல்லாம் தனித்தனியா பகுப்புற்று நிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வர்ணனை தான் முதல்ல ஒரு செக்மெண்டா பார்த்துட்டு வர்றோம். அதுல இது வரைக்கும் ஐந்து ஸ்லோகங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் என்ன அப்படின்னா, துரியோதனன் துரோணாச்சாரியார்கிட்ட போய் பேசக்கூடிய காட்சிகளை சஞ்சயன் திருதராஷ்டிர மன்னன்ட்ட அப்படியே ஒரு நேரடி ஒளிபரப்பு மாதிரி அந்த போர்க்களம் குருஷேத்திர பூமியில நடந்துட்டு இருக்கிறத லைவ் டெலிகாஸ்டா இங்க காட்டிட்டு இருக்காரு. இதுதான் வந்து இது வரைக்கும் நடந்த காட்சிகள். இன்னைக்கு நம்ம ஆறாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி மகாரதர்கள் அப்படின்னு சொல்லி சில பேரை அப்படியே குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாரு துரியோதனன் துரோணாச்சாரியார்கிட்ட. எதிரி படையா இருக்கக்கூடிய பாண்டவர் படையில எவ்வளவு பராக்கிரமசாலிகள் மகாரதர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரை அவர் லிஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனுடைய கண்டினியூவேஷனா தான் இந்த ஆறாவது ஸ்லோகம் அமையுது. வலிமை மிக்க யுதாமன்யு, உத்தமௌஜா என்ற வீரன், சுபத்திரையின் மகன், திரௌபதியின் குமாரர்கள் எல்லோருமே மகாரதர்கள். இதுதான் ஆறாவது ஸ்லோகம். வலிமை மிக்க யுதாமன்யு, உத்தமௌஜா என்ற வீரன், சுபத்திரையின் மகன், திரௌபதியின் குமாரர்கள் எல்லோருமே மகாரதர்கள். இதுதான் ஆறாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல வலிமை மிக்க யுதாமன்யுவும் உத்தமௌஜா என்ற வீரன், இது ரெண்டையும் சேர்த்து கம்பைன் பண்ணி பாத்திரலாம். ஏன் அப்படின்னா யுதாமன்யுவும் உத்தமௌஜா இவங்க ரெண்டு பேரும் பாஞ்சால தேசத்து ராஜகுமாரர்கள். அதனால நம்ம இவங்களை பத்தியான இன்ட்ரோ இதுதான். இவங்க மகாரதர்கள். மகாரதர்கள்ங்கிற வார்த்தையே என்ன குறிக்குது? பதினோராயிரம் தேர்ப்படையை நடத்தி செல்லக்கூடிய அந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு பேரு தான் மகாரதர்னு பேரு.
யுதாமன்யு, உத்தமௌஜா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டோம். அடுத்தது சுபத்திரையின் மகன். சுபத்திரையோட மகன் யாரு? அபிமன்யு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சுபத்திரை Krishnan உடைய தங்கை. அபிமன்யு வயிற்றுல, சுபத்திரை வயிற்றுல இருக்கும் போதே சக்கர வியூகம் மற்றும் போர்க்கலைகள் எல்லாத்தையுமே அங்கேயே சிசுவா இருக்கும் போதே கத்துக்கிறான். ஆனா அந்த சக்கர வியூகத்துக்குள்ள போறது மட்டும்தான் அவனுக்கு தெரியுது, வெளியில வர்றது தெரியாம அவன் குருஷேத்திர போர்ல இறந்து போறான் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். அபிமன்யு யார்கிட்ட இது வரைக்கும் போர்க்கலைகள்லாம் கத்துக்கிட்டான் அப்படின்னா, Krishnan உம் பலராமரும் தான். துவாரகையிலேயே அவன் வளர்ந்ததுனால அங்க இருந்து அவனுக்கு எல்லா பயிற்சிகளையும் கொடுத்தவங்க தன்னுடைய தாய் மாமன்ட்டையே தான் கத்துக்கிறான் அபிமன்யு. இதுதான் வந்து விஷயம். இப்ப அபிமன்யுடைய மனைவி யாரு? உத்தரை. அவளை நம்ம ஏற்கனவே நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா, மத்சிய தேசத்து மகாராஜா விராடன் அப்படிங்கிறவருடைய மகள் தான் உத்தரை. அவளைதான் வந்து அபிமன்யு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் போர்ல போய் அவன் இறந்து போறான்றதுதான் இங்க நம்ம பின்னாடி வரப்போற காட்சி. ஆனா இங்க சுபத்திரையின் மகன்னு குறிப்பிடுறது அபிமன்யு. அபிமன்யுன்ற அந்த சொல்லுக்கே மாவீரன்னு அர்த்தம், கடவுள்னு அர்த்தம், பெரிய பெரிய நல்ல விற்போராளி அப்படின்னு அர்த்தம். இப்படி எல்லாம் பல பொருள் அதுக்கு இருக்கு. சோ இப்ப நம்ம சுபத்திரையின் மகன்கிற பார்ட்டியும் பார்த்துட்டோம். அடுத்தது திரௌபதியின் குமாரர்கள் எத்தனை பேருன்னா அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு பேரையும் இப்போ நீங்க கீழே அப்படியே பார்த்துட்டே வரப்போறீங்க. திரௌபதியின் குமாரர்கள் இவங்க தான். இத நீங்களே ஒரு முறை உங்களுக்கு தோணுன வகையில படிச்சு பார்த்துக்கோங்க. இந்த ஆறாவது ஸ்லோகத்துல இதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லோருமே மகாரதர்கள் அப்படின்னு துரியோதனன் சொல்றான். அவனுக்கு மனசுல ஒரு கலக்கமும் பயமும் உண்டாயிருச்சுங்கிறது இதுல இருந்தே நமக்கு தெரிய வருது. என்னன்னா, எல்லாருமே பாரு அங்க எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலிகள் நிக்கிறாங்கன்னு பாத்தியா, நல்லா உத்து பாரு அப்படின்னு சொல்லி துரோணாச்சாரியார்கிட்ட சொல்ற மாதிரிதான் இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை நம்ம ஆறாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். வலிமை மிக்க யுதாமன்யு, உத்தமௌஜா என்ற வீரன், சுபத்திரையின் மகன், திரௌபதியின் குமாரர்கள் எல்லோரும் மகாரதர்கள். இதுக்கான போதுமான விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யுதாமன்யுவும் உத்தமௌஜாவும் மாபெரும் வீரர்கள். அவங்க ரெண்டு பேரும் விக்ராந்த வீரியவான் அப்படின்னு பட்டம் பெற்றவர்கள். இவங்க ரெண்டு பேருமே பாஞ்சால தேசத்து ராஜகுமாரர்கள். அது முடிஞ்சுது. அடுத்தது சுபத்திரையின் மகன் அபிமன்யுவை பத்தி நம்ம ஏற்கனவே நல்லாவே விரிவா பார்த்துட்டோம், அதுவும் முடிஞ்சுது. அடுத்தது திரௌபதியின் குமாரர்கள் அஞ்சு பேரு அங்க மகாரதர்களாக இருக்காங்க. அவங்களுடைய லிஸ்டையும் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது இவங்க எல்லாருமே மகாரதர்கள் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே பயங்கரமான ஒரு போராளிகள், எல்லாருமே தைரியசாலிகள், எல்லாருமே எல்லா விதமான போர்க்கலையிலையும் தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எதிரி படையினுடைய வலிமையை பற்றி ஸ்லாகிச்சு பேசுறான் துரியோதனன் துரோணாச்சாரியார் கிட்ட. இதுதான் ஆறாவது ஸ்லோகத்துக்கான விளக்கம். இந்த விளக்கம் போதுமான அளவுக்கு உங்களுக்கு புரிதலை கொடுத்திருக்கோன்னு நினைக்கிறேன். பரந்தாமனுடைய பாதையில் அவருடைய கைகளை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுகானுபவம் மிக சிறப்பா உங்களுக்கெல்லாம் அமைஞ்சிருக்கும். தொடர்ச்சியா என்னோட இந்த பயணத்துல கலந்துக்கிறதுக்காக முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பரந்தாமனுடைய பாதையில முன்னேறிக்கிட்டே போகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் முன்வைக்கிறேன். அடுத்த பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.